வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான Exibition வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் வந்து கோயம்புத்தூர் போயிருந்தோம். சூலூர் டிமார்ட்டில் கொஞ்சம் பர்ச்சேஸ் இருந்துச்சுங்க. க்ராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய ராட்டன் தூரி மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது பக்கத்துலேயே ஒரு குட்டி Exibition மாதிரி போட்டிருந்தாங்க. சரி ஓகே போய் பார்க்கலான்னு கிளம்பிட்டோங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். குழந்தைங்க 3 பேர்த்துக்கும் ஃப்ரீ தான். நான் பல்லடம் Exibition மாதிரி இருக்கும், இல்லை நம்ம தாராபுரத்தில் போட்டு லாஸ்ட் டைம் டைனோசர்லாம் பார்த்தோம்ல அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிருந்தேன். பட் இந்த Exibition பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால தான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீக்கெண்ட் வந்து உங்களுக்கு டைம் கிடைஞ்சதுன்னா கண்டிப்பாக சூலூர் சைடு இருக்க இதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. உள்ள என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்னோ வேர்ல்ட் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுலேயே வந்து முயல் குட்டி, அப்புறம் ஒரு பேர்ட் டைப்பில் அதுவே ஸ்னோவில் பண்ண மாதிரி இருந்தது. அந்த பஞ்செல்லாம் வச்சு தான் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும் ஒரு ஸ்னோ வேர்ல்ட் ஃபீல் தான் வந்தது. நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். உள்ள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான நிறையா சேர் டேபிள்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் அவங்களுமே ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாங்க அங்கேயே எடுத்து. நான் இப்போ காட்டுற ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அவங்களே ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாங்க. குட்டி குட்டி வீடு மாடல், அதுக்கப்புறம் ஈ மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ஸ்னோவில் இருக்க ஈ எல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தங்களும் அது வந்து மூமெண்ட்லாம் பண்ணுதா, அதை பார்த்துட்டு குழந்தைங்கள்லாம் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க. அண்ட் குட்டி ஒரு ஃபால்ஸ் செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. தண்ணி வந்து அதில் விழுந்துட்டு இருந்தது. அந்த தண்ணி சத்தம் கேட்கவும் ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேயே முன்னாடி நிறையா சேர்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சேர்ஸில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் லைட் இருக்கறனால நம்ம ஷேடு வந்து கொஞ்சம் டார்க்காக தான் தெரிஞ்சுது அந்த இடத்துல. பட் அது மேலே ஏறி போய் இறங்குறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு நல்ல ஒரு குட்டி விர்ச்சுவல் வேர்ல்ட் டைப்பில் தான் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல் லைட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த தண்ணி ஃபால் ஆகிறக்கும் அந்த லைட்ஸ் எல்லாம் எரியறக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போல்லாம் மோஸ்ட்லி ஏதோ படம் பார்க்குறோம், எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரோம், அதோட சரி. இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் மோஸ்ட்லி யாரும் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. நான் இப்போ 2-3 Exibition அட்டன் பண்ணப்போ எங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏதோ ஒரு 1 hour time spend பண்ணுறோமா, அது கொஞ்சம் மெமரபுளாக ஏதோ ஒன்று பார்க்குறோம், நம்மள அறியாமையே நம்மளும் கொஞ்சம் எக்ஸைட் ஆகுறோம். அண்ட் இந்த எக்ஸிபிஷனில் வச்சுருக்கிற அந்த டால்ஸ் எல்லாம் இருக்குல்ல, போன டைம் டைனோசர் பார்த்தோம். இதில் பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த சின்ன சின்ன எறும்புகள், பட்டாம்பூச்சி, அதுக்கப்புறம் தேன் பூச்சி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வச்சுருந்தாங்க. அண்டு வண்டு டைப்லையே நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி Exibition நானும் பார்த்ததில்ல. இப்போ ரீசெண்டாக டைனோசர் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி பல்லடத்தில் வந்து லைவாக அந்த பேர்ட்ஸ் அனிமல்ஸ் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அது பார்த்துருந்தோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அந்த எக்ஸிபிஷனை விடவே இந்த Exibition ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி குழந்தைங்க பார்க்கும்போது ஓ இப்படியெல்லாம் ஒரு அனிமல்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எக்ஸைட்டடாக இருப்பாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஜெயின் சைஸில் வந்து எறும்பு, அதுவும் மூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி மோட்டாரெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட்டர்ஃப்ளையுமே பார்த்திங்கன்னா அது விங்ஸ் எல்லாம் அசைகிற மாதிரி. அண்ட் இந்த தேன் பூச்சி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எக்ஸாக்ட்லி அந்த தேன் பூச்சி வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ரெண்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் கொண்டிருக்கிற மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுவும் ரெக்கையெல்லாம் ஆட்டிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த லேடி பக் டிசைனுங்க, அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க, கலர்ஃபுல்லாக. ரெட்டில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டாட்ஸ் வச்ச மாதிரி வச்சுருந்தாங்க. இன்னொரு பெரிய ஜெயிண்ட் தேன்பூச்சி வச்சுருந்தாங்க, அது ஏன்னா ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் இது டோடோ பேர்டுன்னு நினைக்கிறேன், ஒரு மாதிரி ப்ளூ கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மைக்குட்டி, இதெல்லாம் என்ன நீங்கள் பார்த்தீங்களா? எங்கே பார்த்தீங்க?
அதான் சென்னையில் பார்த்தேன்.
சென்னையில் பார்த்தீங்களா? இது சென்னையில் இல்லை, கோயம்புத்தூரில் சூலூரில் இருக்குது. இது என்ன பூச்சி? என்ன பூச்சிடா இது?
போச்சு.
தேன் பூச்சியா? அப்புறம் என்ன பூச்சி இருக்குது? பார்த்து சொல்லுங்கள் கரெக்டாக, என்ன பூச்சி இருக்குது?
அது
அது என்ன பூச்சி?
பார்க்கு.
இது என்ன பூச்சி? இது என்ன அனிமல்?
சிங்கம்.
சிங்கமா? அப்புறம் என்னெல்லாம் இருக்குது? வாவ், இது என்ன மாயாக்குட்டி? இது என்ன அசையுது?
நண்டு.
நண்டா அது?
கே. கே.
கிராபா? அது வந்து தேள். இது என்ன?
தேன்பூச்சி.
தேன் பூச்சியாடி. அதுக்கப்புறம் இந்த குட்டி எக்ஸிபிஷனை க்ராஸ் பண்ணி வந்தோம்னா ஷாப்பிங் ஜோன் மாதிரி இருந்துச்சுங்க. எப்பவும் போல் பிக்கல், அதுக்கப்புறம் வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே வச்சுருந்தாங்க. குவாலிட்டியும் அதை பொறுத்து தான் இருந்தது. நிறையா கலர்ஃபுல் பால்ஸ் வச்சுருந்தாங்க. டாய்ஸுமே எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் 90% பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. அதனாலேயே நாங்கள் எதுவுமே வாங்கலை. அண்ட் பெருசாக குழந்தைங்களும் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டல, அதனாலேயே நாங்கள் வாங்கி கொடுக்கல. நாங்களும் ஜஸ்ட் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். நிறையா ஷாப்ஸ் வந்து க்ளோஸ் ஆகி தாங்க இருந்தது. நாங்கள் போகிறப்போ ஒரு 2-3 ஃபேமிலி தான் இருந்தோம். நாங்கள் என்ட்ரி ஆன டைமில் யாருமே இல்லை. அதனால் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. கடைக்காரங்கிட்ட கேட்கும் போதுமே வியாபாரமே சரியாக இல்லைங்க, யாரும் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி எக்ஸிபிஷனுக்கு, மேபி வீக்கெண்டில் வந்து கொஞ்சம் ரஷ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறையா கிளாஸ் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க, வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பேக்ஸு, கலர் பென்சில், ஸ்கெட்சஸ் இதெல்லாமே இருந்துச்சுங்க. நம்ம சின்ன வயசுலலாம் அப்பா அம்மா கூட ஒரு எக்ஸிபிஷன் போயிருப்போம் இல்லைங்களா, எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரியே டிஃப்ரெண்ட்டான பொருட்கள், அப்புறம் வீட்டு ஐட்டம்ஸ் இதெல்லாமே இருந்தது. குவாலிட்டி வைஸ் பார்த்தா நம்மளுக்கு பேசிக்காகவே தெரியும் எக்ஸிபிஷனில் வந்து எப்படி இருக்குன்ட்டு, அந்த மாதிரி தாங்க இருந்தது. அந்த முள்ளு முள்ளாக ஒரு பால் ஷேப்பில் இருந்துச்சுங்க. அது வந்து சம்டைம்ஸ் லைட்டுமே எரியும். அதை வாங்கலான்னு பார்த்தோம். ஆனால் அது சீக்கிரமே வந்து ரப்பர்னால லைட்டாக உருகிடுதுங்க, வீட்டில் எல்லா பக்கமுமே ஒட்டிக்குது. அதனாலேயே எல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அண்ட் குழந்தைங்களுக்கான ஐட்டம்ஸ் வந்து நிறையா இருந்துச்சுங்க. அந்த குட்டி குட்டி கிளிப்ஸ், ரப்பர் பேண்ட் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. பாசி, பேங்கிள்ஸு, செயின், தோடு இதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க.
செராமிக் பவுல் கலெக்ஷன்ஸ்க்கு அந்த ஜாடிக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக யூனிக்காக வச்சுருந்தாங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வீடியோவில் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி சூலூர் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷாப்பிங் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும். பிளேட்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நிறையா வச்சுருந்தாங்க. அந்த வாழை இலை மாதிரி எல்லாமே பிளேட்ஸ் வச்சுருந்தாங்க. டாய்ஸ் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி car, bike, kitchen set, chess board, ABCD. ஆனால் மோஸ்ட்லி இதெல்லாமே பிளாஸ்டிக் தாங்க. பட் பார்க்க நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி வைஸும் ஓகேவாக தான் இருந்துச்சு. கிச்சன் செட்லேயே ரொம்ப கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸில் வச்சுருந்தாங்க. ஃப்ரூட்ஸ் பவுலு அந்த மாதிரியெல்லாம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு பிளாஸ்டிக்ஸில் வச்சுருந்தாங்க. எங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த உண்டியல் டைப்பில் சின்ன சின்னதாக வந்து குழந்தைங்களுக்கு மணி பேங்க்கு மோட்டிவேஷன் சேவிங்க்காக நம்ம இதை வாங்கி கொடுக்கலாம். ஹேண்ட்பேக் டைப்பில் இருந்துச்சு, உள்ளே காயின் போட்டு சேர்த்து வைக்கிற மாதிரி. அண்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் ஓப்பனர் மாதிரி வச்சுருந்தாங்க. அது வழியாக நம்ம காயின்ஸு, அமௌண்ட்டு இதெல்லாமே ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த Exibition கண்டிப்பாக பெரியவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நம்ம அப்பா அம்மாலாம் இந்த மாதிரி பார்த்து தான் வளர்ந்துருப்பாங்க. இப்போ குட்டி குழந்தைங்கள விட நம்மளை விட அவங்க நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. செராமிக் டம்ளர்ஸ், அந்த கப்பன் சாசர் இருக்குங்களே அந்த டைப்பில் நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் துணி காயற போடுற கயிறு, கிளிப்ஸு, குட்டி குட்டி ஜார்ஸு, சின்ன சின்ன கண்டெய்னரு இதெல்லாமே இருந்துச்சுங்க. ஸ்டோரேஜ் பாக்ஸே வந்து எக்கச்சக்கமாக இருந்தது. எல்லாமே கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸும் நல்லா தான் இருந்துச்சுங்க. வாட்டர் பாட்டிலு, டிஃபன் பாக்ஸ்லேயே நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா அந்த ஆயில் ஊற்றி ப்ரஷ் பண்ணுவோம்ல தோசைக்கல் அது. அதுக்கப்புறம் சோப் பாக்ஸு, பவுச்சஸ் வந்து ரொம்ப யூனிக்காக வச்சுருந்தாங்க. பென் ஸ்டாண்டு, அப்புறம் பைப்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. இப்போ நார்மலாக நம்ம பாத்திரம் விளக்கணும்னா இந்த பைப்லாம் பார்த்திங்கன்னா 10 ருபி 20 ருபீஸ் தான் இருக்கும். அது வாங்கி மாட்டிட்டோம்னா ஒரு குட்டி ஷவர் மாதிரி வரும். சப்பாத்தி கட்டிங்க, காய்கறி வடிக்கிற சல்லடை, அதுக்கப்புறம் பாட்டில் கழுவுற ப்ரஷஸ், நிறையா குட்டி குட்டி டப்பர் வேர் ஐட்டமுங்க. பைப் கலெக்ஷன்ஸையும் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற பைப் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் ஸ்டோரேஜுக்கான ஸ்டாண்ட்ஸு, அதுக்கப்புறம் குழந்தைங்க படிக்கிறதுக்கான போர்டு மாதிரி நம்ம அனிமல்ஸ் பற்றி பேர்ட்ஸ் பற்றி எல்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாமே இருந்துச்சுங்க. புக்ஸ் கலெக்ஷனும் இருந்தது. கலர் புக் பார்த்திங்கன்னா அந்த அனிமல் மாதிரியே பிரிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்டு இன்னொன்று குட்டியாக கலர் அடிச்சும் அவங்க வச்சுருந்தாங்க. இப்போ கலர் என்னென்ன கலர் கொடுக்கணும்னு பக்கத்தில் ஒன்று வச்சுருந்தாங்கன்னா நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு வசதியாக இருக்கும். அந்த மாதிரி புக்ஸ், ஸ்டோரி புக்ஸ் நிறையா இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ எல்லாருமே பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்கோம். பட் நம்மளும் நிறையா பேர் இப்போ சில்வருக்கு, கிளாஸ் கண்டெய்னர்ஸ்க்கு மாறி இருக்கோம். அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த Exibition போனால் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். அண்டு சம்டைம்ஸ் தோணும், எதுக்கு இவ்வளோ பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு. பட் நம்ம ஜென்ரேஷனில் இந்த பிளாஸ்டிக் வந்து அப்போ தான் அதிகமாக நம்ம வீட்டில் பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்போம். வீட்டில் ஏதோ ஒரு ட்ரே, ஆர்கனைசர் இதெல்லாமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருந்திருக்கும். சீப்பு, சோப்பு டப்பா அப்படின்னு ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து நம்மளாலேயே அவாய்ட் பண்ண முடியாது. இன்னுமே நிறையா பேர் நம்ம அந்த பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். பூ பறிக்கிற டப்பா, பவுலு இதெல்லாம் மேக்ஸிமம் அந்த பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த ஸ்டோரேஜ்னு பார்த்துட்டாலே அந்த பிளாஸ்டிக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸுமே நிறையா வச்சுருந்தாங்க. 250லேருந்தே போட்டு வச்சுருந்தாங்க. 200க்குமே இருந்தது. பட் எதுவுமே எங்கள் காலுக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை. பார்த்தாலே நமக்கு தெரியும் இல்லையா? சப்போஸ் உங்கள் சைஸு 6, 7 இல்லை அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகலாம். தோடு தாங்க எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த ஜிமிக்கி அதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. அண்டு நான் ஒரு விதை கடை பார்த்தேன். எல்லா கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸோட சீட்ஸு, அதுக்கப்புறம் செடி அதோட சீடு எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கேயுமே அந்த 90s kids chocolate shop வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே நிறையா இருந்துச்சுங்க. மேஜிக் ஷாப்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சுங்க. மேஜிக் பண்ணுறதுக்கான பொருட்கள் அவங்கக்கிட்ட இருந்தது. அந்த குட்டி குட்டி மேஜிக் பண்ணுவோம்ல சின்ன வயசில், அதுக்கான எப்படி பண்ணுறதுக்கான சீடியும் இருந்தது. ஊட்டி வரிக்கி ஷாப்ஸும் இருந்ததுங்க. திருப்பியுமே பார்த்திங்கன்னா ஷாப்பிங் இது வந்து குழந்தைங்க அந்த ஐட்டம்ஸ் தான் எக்கச்சக்கமாக இருந்தது. நிறையா கடைகள் இருந்தது இந்த எக்ஸிபிஷனில். அண்டு விளையாடுறதுக்குமே நிறையா இருந்துச்சுங்க. ரிங் போட்டு விளையாடுறது, பலூன் அந்த கன் ஷூட் பண்ணி விளையாடுவாங்களே அது எல்லாமே வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பர் பர்சன் வந்து 30 ருபீஸ். பால் போடுறதுலேருந்து அந்த ரிங் போடுறது எல்லாமே இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ப்ரிப்பேராக போய்க்கோங்க. அது குழந்தைய வச்சுட்டெல்லாம் போகிறீங்க அப்படின்னா இங்கே பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப மோசமான நிலமையில இருந்தது. குழந்தைங்க கரெக்டாக நம்ம வெளியே வந்தால் தான் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, யூரின் வருது, மோஷன் வருது அப்படின்ட்டு. அப்போ பக்கத்தில் இருக்க டிமார்ட்டுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். இல்லை பக்கத்தில் ஏதாச்சும் ஹோட்டல் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே அந்த ஃபெசிலிட்டிஸ் மட்டும் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஏதோ ஒரு கேம் விளையாண்டு நமக்கு ஒரு குட்டி பொருள் கிடைச்சிட்டாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் அந்த நம்ம விளையாண்டது என்னமோ 30 ரூபா கொடுத்து விளையாண்டுருப்போம். அந்த பொருளோட ரேட் வந்து 10 ரூபாயாக தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், நம்ம ஏதோ விளையாண்டு ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. நானும் என் ஃப்ரெண்டும் இந்த கேம் தாங்க ட்ரை பண்ணியிருந்தோம். டம்ளர் வந்து மேலே மேலே அடுக்கி வச்சுருந்தாங்க. அண்ட் இதுக்கு வந்து பால், குட்டி பால் தான் கொடுப்பாங்கன்னு நினச்சிருந்தோம். நம்ம ஃபுட்பால் சைஸில் நல்லா பெரிய பாலாக தான் கொடுத்தாங்க. நாங்கள் அவ்வளோ பெரிய பால் போட்டு எப்படி டம்ளர் வந்து விழாமல் இருக்கும், கண்டிப்பாக விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நம்ம விளையாண்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே விளையாண்டுருந்தோம். 30 30 ருபீஸ் கொடுத்தோம். கிட்டத்தட்ட 60 ருபீஸ் பே பண்ணோங்க. அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த பெரிய பால், அந்த பால் தான் போட்டோம்னா அந்த டம்ளர் விழுந்துருச்சுன்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. அண்ட் அவங்க வந்து டேபிளில் மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க, கடைசியாக ஒரு டம்ளர் இருக்குது, 2 டம்ளர் இருக்குன்னெல்லாம் கிடையாது. எல்லா டம்ளருமே கம்ப்ளீட்டாக சாஞ்சிருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து கிஃப்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் என் ஃப்ரெண்டும் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருந்தோம், இவ்வளோ பெரிய பால் போட்டோம்னா கண்டிப்பாக டம்ளர்லாம் கீழே விழுந்து தான் ஆகும்ன்ட்டு. சரி ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம்.
Oh wow.
விழுந்திருக்கணும், அது விழுந்தாதான்
Ah, okay.
விழுந்திருக்குன்னா ரொம்ப.
2 தான், நீங்களாச்சும் 1. என் ஃப்ரெண்டு போட்டப்போ எல்லாமே விழுந்துருச்சுங்க. ஒரு டம்ளர் மட்டும் இருந்தது. நான் செகண்ட் டைம் போட்டேன். எனக்கு வந்து 2 டம்ளர் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் எங்களுக்கு அதான மீனிங் புரியவே இல்லை. அவ்வளோ பெரிய பால் அடிக்குது, எப்படி அந்த டம்ளர் வந்து 2 டம்ளர் மட்டும் நிற்கிது, ஒரு டம்ளர் மட்டும் நிற்கிதுன்ட்டு. பட் அதனால தான் அந்த கேம் அவ்வளோ டஃப்பாக இருக்கும் போல். மோஸ்ட்லி யாருமே வந்து வாங்காமல் தான் இருந்தாங்க. ஏதோ ஒரு சில 2 பேர் தான் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தேர்ட் பார்ட் பார்த்திங்கன்னா கேம் ஏரியாக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். இங்கே நிறையா கேம்ஸ் இருந்ததுங்க. கண்டிப்பாக மோஸ்ட்லி எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிக்கும், பெரியவங்களுமே விளையாடுற மாதிரி நிறையா இருந்துச்சுங்க. 4 கப்ஸு, ஜெயிண்ட் வீலு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ட்ரெயின் டைப்லையெல்லாம் இருந்துச்சுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு தாங்க நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. இந்த ஹெலிகாப்டர் டைப், கார் டைப்லாம் வச்சுருந்தாங்க. அதுவுமே எல்லாம் கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருந்தது. உள்ளேயே 2-3 ஸ்டால்ஸ் இருந்ததுங்க. ஸ்வீட் கார்ன், அதுக்கப்புறம் அந்த பாம்பே அப்பளம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க, அது அந்த மிளகா பஜ்ஜி அதெல்லாமே இருந்துச்சு. ஒன்று ஒன்றுக்குமே ஒவ்வொரு தனி டிக்கெட் கவுண்டர் வந்து வச்சுருந்தாங்க. உள்ளே நம்ம என்ட்ரி ஆகிறதுக்கு தான் 80 ருபீஸ். மற்றபடி இதுக்கெல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக பே பண்ணி தான் போகணும். நாங்கள் டிமார்ட் ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியே வரப்போவே குழந்தைங்க அந்த ஜெயிண்ட் வீல் பார்த்து தான் கேட்டாங்க. அது அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்களா. அங்கேருந்து பார்த்துட்டு அந்த ராட்டன் தூரியில் போகலாம் அப்படின்னு தான் கேட்டாங்க. இங்கே வந்துட்டு இந்த தவளை மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதை பார்க்கங்காட்டி ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இந்த பேசிக்காகவே இந்த கேமெல்லாம் ரொம்ப ஹைட்டில் போய் விளையாடுறதெல்லாம் ரொம்ப பயங்க. அதனால் சரி மாயா குட்டியும் என்ஜாய் பண்ணுவா, இது தவளை டைப்பில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கு போகலாமான்னு கேட்டிருந்தேன். மாயாவும் சரின்ட்டா. நாங்கள் கடைசியாக அந்த தவளை தான் ட்ரை பண்ணியிருந்தோம். அப்புறம் குழந்தைங்க பார்த்திங்கன்னா 2-3 இந்த கார் பைக் டைப்பில் இருந்தது, அதெல்லாமே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதெல்லாமே 40 ருபீஸ். இந்த 4 கப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 80 கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஜெயிண்ட் வீல் வந்து பர் பர்சன் 90யோ 80யோ எக்ஸாக்ட்லி ப்ரைஸ் மறந்துட்டேன். பட் அரௌண்ட் 100க்குள்ளே தான் பர் பர்சனுக்கு. குழந்தைங்க 3 பேர்த்துக்குமே ஃப்ரீ தான். எல்லாமே அண்டர் ஏஜுங்கிறதுனால ஃப்ரீ தான். இந்த வீக்கெண்டை வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். சூலூர் சைடு இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அண்ட் போகிறப்ப ப்ரிப்பேராக போய்க்கோங்க. வீட்டிலேருந்தே தண்ணி அதெல்லாமே போய்க்கோங்க. குழந்தைங்க இருந்தாங்கன்னா டைப்பர் அதெல்லாமே கொண்டுட்டு போய்க்கோங்க. ஏன்னா வாஷ்ரூம் தான் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவீங்களா, போய் என்ஜாய் பண்ணியிருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் பார்க்குறப்பவும் அவங்க சொல்கிற இதை வச்சுருக்கவங்க சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்கும் போதுமே அப்போ மாதிரி இல்லைங்க. டே பை டே வந்து மக்கள் குறைஞ்சிட்டு தான் இருக்காங்க. இதில் வந்து ஆர்வம் அதிகமாக அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. எல்லாருமே மோஸ்ட்லி இந்த மால், சினிமாஸ் இதில் தான் போகிறாங்களோ இல்லையா, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு டைம் பார்த்தா இதுவே பிரதான தொழிலாக இருந்து இதை நம்பியே இவ்வளோ ஃபேமிலிஸ் வந்து இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். லைஃப் ஸ்டைல் இம்ப்ரூவ் ஆக ஆகவும் நம்மளோட வாழ்க்கை முறை மாறுறப்பவும் இந்த மாதிரி பழசெல்லாமே வந்து நம்ம மறந்துக்கிட்டு வர்றோம் தான். அண்ட் போகிறக்குமே யாருக்குமே இஷ்டமும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இந்த பிளாஸ்டிக்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறோம். வாஷ்ரூம் வந்து மோசமாக இருக்குது, ஹைஜீன் இருக்காது, இதெல்லாம் வாஷ் பண்ணியிருப்பாங்களா, சானிடைஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு 1008 யோசனை இருக்குது எல்லாத்துக்குமே. ஆஃப்டர் கோவிட் வந்து இந்த சோஷியலைசேஷன், ஹைஜீனு இது வந்து நீட்டாக இருக்குமா இல்லையா, சானிடைஸ் பண்ணியிருப்பாங்களா இல்லையா, இங்கே போகலாமா, இங்கே வந்து நிறையா பேர் வந்து போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திங்கிங் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கோவிட்னு ஒன்று வந்து எல்லாத்து லைஃப்பையுமே ஒரு புரட்டி புரட்டி போட்டுருச்சு. அண்டு சோஷியல் மீடியா, மற்றபடி நம்ம லைஃப் ஸ்டைல் எல்லாமே வாழ்க்கை முறை மாற்றங்கள் வந்து நிறையாவே கொண்டு வந்துருச்சு. நம்ம தான் நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இதில். நம்ம சின்ன வயசாக இருக்கும் போது இந்த சர்க்கஸ்னு ஒன்று அடிக்கடி போடுவாங்க. இந்த குட்டி குட்டி பொமரேனியன் டாக்ஸு, யானை, குதிரை இதெல்லாமே ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வித்தைகள் இதெல்லாமே பண்ணி காட்டும். நமக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஃபேமிலியோடு அதை பார்க்க. இப்போல்லாம் அந்த சர்க்கஸ்னு ஒன்று பார்க்குறதே வந்து அவ்வளோ ரேராக இருக்குங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இனி கொஞ்சம் காலத்தில் வந்து இது எல்லாமே மறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து அந்த சினிமா, மால் இப்படி தான் போயிட்டுருப்போம். பஞ்சு மிட்டாய் கொடுத்துட்ருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே வந்து கலராக இருக்கா இல்லையான்னு தான் பார்த்தோம். பட் கலர்லாம் அவங்க எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒயிட்டாக தான் கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு மட்டும் 2 வாங்கியிருந்தோம். அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, வியாபாரமே இல்லைங்க அப்படின்ட்டு. கரெக்டாக அவங்க சாப்பிட்ற போகிற டைம், டின்னர் டைமும் ஆயிடுச்சு. 8 o'clock வரைக்கும் நாங்கள் எக்ஸிபிஷனில் இருந்தோம். ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அவங்களுமே நிறையா விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்க ஃபீலிங் கவலைகள்லாம் கேட்கும்போது எங்களுக்குமே வருத்தமாக தான் இருந்தது. இதை தான் நம்பி இருக்காங்க இவங்க ஃபேமிலியே அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். பிங்க் கலர், எல்லோ கலர்னு பஞ்சு மிட்டாயை கலர் கலராக பார்த்துட்டு ஒயிட் கலராக பார்க்கும்போது பரவாயில்லையே, எல்லாத்துக்கிட்டேயும் வந்து அந்த ஒரு சோஷியல் இம்பார்ட்டன்ஸ் வந்து இருக்குது. இதில் கலர் போட்டால் குழந்தைங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பு இருக்குது, அதில் கேன்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நிறையா சட்டங்கள் கொண்டு வந்ததுனால இது எல்லாமே நிறையா இடத்துல வந்து பார்க்குறோம். நிறையா இடத்துல வந்து மாறி இருக்குது, மாற்றம் உண்டாயிருக்கு நம்ம சமுதாயத்தில். உங்களுக்கு இதை பற்றின கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக சூலூரில் டிமார்ட்டை ஒட்டியே இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்குது. 80 rupees ticket charge. போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் இதை பொறுமையாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்பவே நன்றிகள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நிறையா vlogs வந்து போடலான்ட்டு இருக்கோம். ஷாப்பிங் vlog, Deepavali vlog இதெல்லாமே. லூலு மாலுமே அந்த அன்னைக்கு போய் பார்த்துருந்தோம். அதையுமே வந்து vlog-ஆ கண்டிப்பாக எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ஹாப்பினஸ் வந்து நம்ம வந்து உருவாக்குறது தான். நீங்கள் மைண்டை வந்து ஹாப்பியாக வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. எஸ்பெஷலி வந்து ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கர்னு சொல்கிறவங்க வந்து ஹாப்பியாக இருந்தாங்க, அந்த வீடு வந்து க்ளீனாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்தைகள் வந்து அம்மா அப்பாவை பார்த்து தான் வளர ஆரம்பிப்பாங்க. நம்ம காட்டுற சமுதாயத்தை பொறுத்து தான் அவங்களோட வாழ்க்கை முறை அமையும் அப்படிங்கிறதுல வந்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். அதனால அவங்களுக்கு நல்லதையே காட்டுங்க, நல்லதையே சொல்லிக் கொடுங்க.